139ஆம் ஆண்டு வெடியப்பன் ஆலயத்தில் 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை உற்சவ திருவிழா. திருப்பத்தூர் மாவட்டம் பொன்னேரி பகுதியில் அமைந்துள்ள வெடியப்பன் ஆலயத்தில் 139ஆம் ஆண்டு உற்சவ திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் கொடியேற்றுதல் தொடங்கி விரதமிருந்து காப்பு கட்டுதல், ஆலயத்தில் வேண்டுதலின் பேரில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டு வெடியப்பனுக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டன. பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு அருள் பெற்று சென்றனர். இவ்வாலயத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அதேபோல சுற்றுப்புற கிராமங்களில் மாரியம்மன் ஆலயத்தில் பூக்கரகம் எடுத்து திருவீதி உலா நடைபெற்றது. விழாவில் பக்தர்கள் வேண்டுதலின் பேரில் மாவிளக்கு எடுத்து ஊர்வலமாக சென்று வேண்டுதலை நிறைவேற்றினர். அதேபோல இன்று வெடியப்பன் உற்சவ திருவிழாவில் வெடியப்பன், சேசியம்மன், நாச்சியம்மன், குதிரை வாகனம் போன்ற பல்வேறு உற்சவ திருவீதி உலா நடைபெற்றது. வெடியப்பன் ஆலயத்தில் புறப்பாடு செய்து பெரிய மண்டவாடி, சின்ன மண்டவாடி, சின்ன பொன்னேரி, பெரிய பொன்னேரி, முத்தையூர் ஆகிய கிராமங்களுக்கு சுவாமி திருவீதி உலா நடைபெற்றது. பக்தர்கள் வேண்டுதலின் பேரில் ஆடு கோழி பலியிட்டு வேண்டுதலை நிறைவேற்றினர். திருவீதி உலாவின் போது பட்டாசுகள் வெடித்து ஆரவாரத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பெண் குழந்தைகள், பெரியவர்கள் என குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். இதேபோல பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அருள் பெற்று சென்றனர்.